ஒவ்வொரு ஆண்டிலும் வரக்கூடிய படங்களில் எந்த படங்கள் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெறுகிறதோ அந்த படங்கள் தான் வசூல் அளவிலும் லாபத்தை குவித்துவிடும். அப்படி இந்த ஆண்டு ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸுக்கு தயாராகி இருக்கிறது. அந்த வகையில அடுத்த ஆண்டும் ரேஸ்க்கு தயார் என்று பெரிய ஹீரோக்களின் படங்கள் போட்டி போட்டுக்கொண்டு உருவாகி வருகிறது. அந்த படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்னாவது படம். கடந்த ஆண்டு ரஜினி ஜெயிலர் படத்தின் மூலம் தரமான சம்பவத்தை செய்து வசூல் அளவில் லாபத்தை கொடுத்து விட்டார். அதே மாதிரி இந்த ஆண்டும் ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படமும் மாபெரும் வெற்றியை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து லோகேஷ் இயக்கத்தில் அனிருத் இசையில் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்னாவது படப்பிடிப்பு ஆரம்பமாகிறது. இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கலை ஒட்டி ரிலீஸ் ஆக போகிறது. அடுத்தது good bad ugly. Ajith நடித்த துணிவு படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த ஆண்டு vidaamuyarchi படம் வருமா வராதா என்ற குழப்பத்தில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் படம் ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது வரை எந்தவித அப்டேட்டும் சரியாக வராமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் இது ஒரு பக்கம் இருந்தாலும் அஜித் அவருடைய அடுத்த படமான good bad ugly படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் உடன் கூட்டணி வைத்து விட்டார். அந்த வகையில இந்த படமும் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது தக் லைஃப். கமலின் விக்ரம் படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்பொழுது indian two படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்கிறது. இதனை அடுத்து மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் மூன்று கேரக்டரில் கமல் சம்பவம் செய்ய போகிறார். இதற்கான படப்பிடிப்பு துவங்கப்பட்ட நிலையில் இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆன பிறகுதான் தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகும். அதனால் இந்த படம் அடுத்த ஆண்டு கோடை விடுமுறை நாட்களை ஒட்டி வெளிவரும். அடுத்தது சூர்யா ஃபார்ட்டி ஃபோர். சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா படத்தில் மிரட்டலான நடிப்புடன் உருவாகி வருகிறது. வித்தியாசமான கெட்டப், இதுவரை எடுக்காத முயற்சி என பல பரிமாணங்களில் சூர்யா புது முயற்சியுடன் அதிக ரிஸ்க் எடுத்து இந்த படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் வருகிற ஏப்ரல் மாதத்தில் ரிலீஸ் ஆகும் என்று தகவல் வெளிவந்திருக்கிறது. இதனை அடுத்து சூர்யா அவருடைய நாற்பத்தி நான்காவது படத்தை இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுடன் கூட்டணி வைத்திருக்கிறார். அந்த வகையில் இந்த படம் அடுத்த ஆண்டு ரேஸுக்கு தயாராக உள்ளது. அடுத்தது சிம்பு ஃபார்ட்டி எயிட். பத்து தல படத்திற்கு சிம்பு இப்பொழுது வரை எந்த படமும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புடன் வெளியிடப்படவில்லை. ஆனால் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் கமல் தயாரிப்பில் சிம்பு நடிப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கமல் தற்பொழுது அமரன் படத்தை தயாரிப்பதிலும் தக்லைஃப் படத்தில் நடிப்பதில் பிஸியாக இருப்பதாலும் சிம்புவை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இதெல்லாம் முடிந்த பிறகு கமல் சிம்பு கூட்டணியில் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் படம் உருவாக போகிறது. இதனால் அடுத்த ஆண்டு இந்த படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு உள்ளது. இப்படி அடுத்த ஆண்டு திரையரங்குகளில் தூள் கலப்ப பெரிய நடிகர்களின் படங்கள் வரிசை கட்டி இருக்கிறது. ஆனால் இதில் விஜய் படம் மட்டும் லிஸ்டில் இல்லாமல் இருக்கிறது. அடுத்த ஆண்டு விஜய் படம் வருமா வராதா என்ற கேள்விக்குறியும் மக்களிடம் இருந்து வருகிறது.